முதலில் தலைப்புச் செய்திகள். அரச நிறுவனங்களில் இடம்பெற்ற மோசடி மற்றும் ஊழல்களை கண்டறிய விசேட குழு. ரணிலுக்கு ஆதரவளித்த தரப்பினரிடையே பிளவு. நாட்டிற்காக அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் - ஹரின். முன்னாள் அமைச்சர் குமார வெல்கம காலமானார். ஆட்சி மாற்றத்தால் பதவி விலக வேண்டிய தேவையில்லை என்கிறார் மத்திய வங்கி ஆளுநர். நாட்டில் வரி செலுத்துவோருக்கு உள்நாட்டு இறைவரி திணைக்களம் முக்கிய அறிவிப்பு. கள்ளக்காதலனுக்கு எமனான காதலியின் கணவன் கழிவுநீர் தொட்டியிலிருந்து மீட்கப்பட்ட சடலம் தொடர்பில் விசாரணை. கடற்றொழிலாளர்கள் விடயம் தொடர்பில் மோடி ஸ்டாலின் கலந்துரையாடல்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மீண்டும் பொதுஜன பெரமுனவில் இணைவதற்கு தீர்மானித்துள்ளனர். எனினும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்த ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஐக்கிய மக்கள் கூட்டணியுடன் இணைவதற்கு தீர்மானித்துள்ளனர். ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் தரப்பினருக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அடங்கிய தரப்பினருக்கும் இடையே எதிர்கால அரசியல் செயற்பாடு தொடர்பில் நேற்று கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. கொழும்பில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் அலுவலகத்தில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. இந்த சந்திப்பை அடுத்து ஊடகங்களுக்கு கருத்துரைத்த சப்ரகமுவ மாகாண முன்னாள் ஆளுநர் நவீன் திசாநாயக்க,
සජබයි U N P එකයි යම්කිසි ගිවිසුමකට එන්න ඕනේ.
எதிர்வரும் பொதுத் தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி ஐக்கிய மக்கள் கூட்டணியுடன் இணைய வேண்டும் என தெரிவித்தார். அவ்வாறு கூட்டணி ஒன்று உருவாக்கப்படுமாயின் பிரதமர் வேட்பாளராக சஜித் பிரேமதாசவே இருப்பார் எனவும் நவீன் திசாநாயக்க குறிப்பிட்டார்.
කණ්ඩායමෙන් එතුමා මැතිවරණය මෙහෙවයි කියලා ඒක එකක් අපි ඒක පිළිගන්නවා.
அதே நேரம் இந்த சந்திப்பை அடுத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ,
හැමෝම එකතු වෙන එක තමයි හොඳම දේ කියන එකයි මගේ අදහස, පෞද්ගලික අදහස.
இரு தரப்பினரும் இணைய வேண்டும் என தாம் விரும்புவதாக தெரிவித்துள்ளார். தற்போது பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. எனினும் அனைவரும் நாட்டுக்காக ஒன்றிணைய வேண்டும் என முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
නමුත් එක එක කට්ටිය මේ වෙලාවෙත් තමන්ගේ දේවල් ඉදිරිපත් කරනවා නම් ඉතින් ඒක ප්‍රශ්නයක්. ඉතින් රට වෙනුවෙන් මේ වෙලාවේ විපක්ෂය හරියට එකතු වෙන්නත් බැරි නම් ඉතින් ඕක ඉතින් ආණ්ඩුවටම දීලා දාපුවම හොඳයි.
இதேவேளை குறித்த சந்திப்பை அடுத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் தங்கள் தரப்பு மீண்டும் மஹிந்த ராஜபக்ச தரப்பினருடன் இணைய உள்ளதாக தெரிவித்தார். மேலும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பிரசன்ன ரணதுங்க தெரிவிக்கையில்,
පොහොට්ටුවෙත් ඉන්නේ වාමාංශික දේශපාලන නියෝජනය කරන කණ්ඩායම.
தங்களது தரப்பு வலதுசாரி கூட்டணி ஒன்றை உருவாக்க உள்ளதாக தெரிவித்தார். sri Lanka சுதந்திர கட்சியில் உள்ள தரப்பினரும் sri Lanka பொதுஜன பெரமுனவில் இருந்து விலகி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்த தரப்பினரும் இணைந்து கூட்டணி ஒன்றை உருவாக்குவது தொடர்பில் கவனம் செலுத்துகின்றோம். அதே நேரம் sri Lanka பொதுஜன பெரமுனவும் வலதுசாரி கொள்கையுடைய கட்சியாகும். எனவே அவர்களுடன் இணைவதில் எந்த பிரச்சனையும் இல்லை என பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ඒ වගේම දැන් ඒගොල්ලන් එක්ක අපිට යන්න බැරි කමක් නැහැ. ඉතින් ඒගොල්ලන් තීන්දුව කරා ඉස්සරහට මොකද්ද කරන්න කියලා.
அரசு நிறுவனங்களில் இடம்பெற்றுள்ள பல்வேறு மோசடிகள் மற்றும் ஊழல்கள் குறித்து கண்டறிய நிறுவன ரீதியாக குழுக்கள் நியமிக்கப்படுவதில்லை. அதற்கான முறையான வேலை திட்டத்தை அரசாங்கம் தயாரித்துள்ளது.
මේ සාකච්ඡා තුළ මම හඳුනාගත්ත දේවල් ගණනාවක් තියෙනවා. අපි ආණ්ඩුවක් හැටියට අපේ වියදම් අඩු කරන්න, වියදම් පාලනය කරන්න අපි ලොකු උත්සාහයක් ගන්නවා. ඒ නිසා අපි නිලධාරීන්ට දැනුම් දුන්නා මේ කරන උත්සව ඒ වගේ දේවල් වලදී වියදම් පුළුවන් තරම් පාලනය කිරීමට මැදිහත් වෙන්න කියලා. විශේෂයෙන් මම ඉන්ටර්නල් ඔඩිට් ඩිපාර්ට්මන්ට් එකෙන් ඉල්ලීමක් කරා අපි වියදම් කරන මුදල් වල ප්‍රතිඵල හරියට අයිඩෙන්ටිෆයි කරගන්නත් වැඩපිළිවෙලක් යොදා ගන්න ඕනේ කියන එක.
மற்றொரு முக்கிய விடயம், இக்கலந்துரையாடலின் போது வலியுறுத்தப்பட்ட விளையாட்டு நடவடிக்கைகள் மற்றும் கடமைகளின் போது நிகழும் வன்முறை மற்றும் துஷ்பிரயோகம் குறித்து கண்டறிந்து நடவடிக்கை எடுப்பதற்கு விளையாட்டு அமைச்சிடம் முறையானதொரு திட்டம் இல்லை. எனவே வன்முறை மற்றும் துஷ்பிரயோகம் குறித்து கண்டறிந்து விழிப்புணர்வை ஏற்படுத்த சரியான வேலை திட்டத்தை தயாரிக்குமாறு நான் தெரிவித்துள்ளேன் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய மேலும் தெரிவித்தார். விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் கீழ் இயங்கும் நிறுவனங்களின் தலைவர்களுடன் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே பிரதமர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
ඒක ආණ්ඩුවක් හැටියට අපි ඒ පිළිබඳව වෙනමම ක්‍රියාත්මක වෙන නිසා ඒ වංචා දූෂණය පිළිබඳව අමාත්‍යාංශයෙන් අමාත්‍යාංශයට වෙනම කමිටු පිහිටවන්නේ නැහැ. මේක පොදුවේ මේකට ආමන්ත්‍රණය කරන්න අපි ඉහළින්ම පියවර ගන්නවා.
அடுத்ததாக we round up. Kalutara மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான குமார வெல்கம இன்று காலை காலமானார். தனியார் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த அவர் சிகிச்சை பலனின்றி காலமானதாக அன்னாரின் குடும்ப உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். காலமாகும் போது அவருக்கு எழுபத்தி நான்கு வயது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்காம் ஆண்டு முதல் அவர் பாராளுமன்றில் அங்கம் வகித்து வந்தார். sri Lanka சுதந்திர கட்சியின் நீண்டகால உறுப்பினராக இருந்த வெல்கம பின்னர் அதிலிருந்து விலகி நவலங்கா சுதந்திர கட்சியின் தலைவரானார். இரண்டாயிரத்தி இருபது பொது தேர்தலில் அவர் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து தேர்தலில் போட்டியிட்டு பாராளுமன்றத்திற்கு தெரிவானார். குமார வெல்கம கைத்தொழில் அபிவிருத்தி அமைச்சராகவும் போக்குவரத்து அமைச்சராகவும் பணியாற்றியிருந்தார்.
ஆட்சி மாற்றம் காரணமாக பதவி விலக வேண்டியதில்லை என மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார்.
වර්ධනය දෙවනි කාර්තුවේ හතර දශම හතක්. ඇත්ත වශයෙන්ම මේක මම දකින්නේ අඩුවීමක් නෙවෙයි. බලාපොරොත්තු වුණාට වඩා වැඩි ගිය මේ පහුගිය දෙවනි කාර්තුව පහුගිය අවුරුදු දෙවනි කාර්තුවට එක සංසන්දනය කරනකොට හතර දශම හතක වර්ධනය ඇත්ත වශයෙන්ම මම හිතන්නේ බලාපොරොත්තු වුණාට වඩා වැඩි වර්ධනයක්. එතකොට බදු ආදායමයි මේක අතර මම දකින්නේ නැහැ හැම සම්බන්ධයක්. මොකද බදු ආදායම ඔබ කිව්ව විදිහට අඩු වෙලා නැහැ. මම දන්න විදිහට දත්ත තියෙන අනුව දැනට නිල මාධ්‍යයෙන් නිකුත් කරලා බදු ආදායම වැඩි වෙලා තියෙනවා.
அரசாங்கம் ஒன்று மாறியதற்காக சுயாதீனமாக செயற்படும் மத்திய வங்கி ஆளுநரும் நிதிச்சபையும் மாற வேண்டியதில்லை. நிதிச்சபையின் உறுப்பினர்களது தனிப்பட்ட தீர்மானங்களின் அடிப்படையில் பதவி விலகலாம். எனினும் பொதுவாக அவ்வாறு பதவி விலக வேண்டிய அவசியமில்லை. புதிய மத்திய வங்கி சட்டத்தின் கீழ் நிதிச்சபை மற்றும் ஆணையாளர் குறிப்பிட்ட காலத்திற்கு நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர், பதவிக்காலத்தில் உச்ச அளவில் சேவையை வழங்கும் பொறுப்பு தமக்கு உண்டு எனவும் தெரிவித்துள்ளார். பொல்கொல்ல நீர்த்தேக்கத்துக்கு கீழ் மகாவலி ஆற்றில் நீராடச் சென்ற வேளையில் காணாமல் போன இரண்டு இளைஞர்களின் சடலங்களும் மீட்கப்பட்டுள்ளன. கடந்த புதன்கிழமை மகாவலி ஆற்றில் நீராடச் சென்ற ஐந்து இளைஞர்களில் இருவர் நீரில் அடித்துச் செல்லப்பட்டு காணாமல் போயிருந்தனர். இதையடுத்து மேற்படி இளைஞர்களை தேடும் பணியில் வத்தேகம போலீசார் மற்றும் கடற்படை அதிகாரிகள் ஈடுபட்டனர். இந்நிலையில் காணாமல் போன இருவரில் ஒருவரது சடலம் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை மாலை மீட்கப்பட்டது. அதன் பின்னர் நேற்று வெள்ளிக்கிழமை மாலை மற்றைய இளைஞனின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த இரண்டு இளைஞர்களும் பத்தொன்பது மற்றும் இருபது வயதுடைய வத்தேகம குன்னேப்பான பிரதேசத்தில் வசிப்பவர்கள் ஆவர். உயிரிழந்தவர்களின் சடலங்கள் நேற்று வெள்ளிக்கிழமை மாலை கண்டி தேசிய வைத்தியசாலையில் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளது. புத்தளம் மாரவில பகுதியில் வீடொன்றில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்தில் நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இன்று காலை ஏற்பட்ட இந்த தீ விபத்தில் மாரவிலை தும்மோதர சுகதாவத்த வீதி பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி நான்கு வயதுடைய நபரே உயிரிழந்துள்ளார் என போலீசார் தெரிவிக்கின்றனர். தீ விபத்துக்கான காரணம் இதுவரையில் கண்டறியப்படவில்லை என்பதோடு கொஸ்வத்தை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இறுதி வருமான வரியை செலுத்துதல் தொடர்பில் வரி செலுத்துவோருக்கு முக்கிய அறிவிப்பு ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிக்கையொன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளது. அந்த அறிக்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மதிப்பீட்டு ஆண்டுக்கான இறுதி வருமான வரியை செலுத்துதல் மற்றும் தவறுகையில் உள்ள வரியை செலுத்தி முடித்தல் தொடர்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வருமான வரி செலுத்த வேண்டிய அனைத்து நபர்களும் அந்த மதிப்பீட்டுக்குரிய அனைத்து வருமான வரியினையும் செப்டம்பர் முப்பது அன்று அல்லது அதற்கு முன்னதாக செலுத்தி முடித்தல் வேண்டும். அவ்வாறு செய்யாவிடின் வருமான வரி செலுத்தாமைக்கு அல்லது தாமதமாக செலுத்துவதற்கு விதிக்கப்படும் அபராதம் மற்றும் வட்டி தள்ளுபடி செய்யப்படாது அல்லது குறைக்கப்படாது. மேலும் அக்டோபர் முப்பது அல்லது அதற்கு முன் நிலுவையில் உள்ள அனைத்து இயல்நிலை வரிகளையும் செலுத்தி முடிக்க வேண்டும். அந்த திகதிக்கு பிறகு செலுத்த தவறுகையில் உள்நாட்டு இறைவரி சட்ட நியதிகளுக்கு அமைய உள்ள சட்ட நடவடிக்கைகள் உள்ளடங்கலாக கடுமையான சேகரிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குற்றம் நடந்தது என்ன? வாரியபொல வல்பாலுவ பிரதேசத்தில் வீடொன்றில் புகுந்த திருடன் பிடிபட்டதாக ஒன்று ஒன்று ஒன்பது தகவல் நிலையத்திற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் குறித்த நபர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் சுந்தரகம அவுலேகம பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்தவர் சந்தேக நபரின் மனைவியுடன் கள்ளத் தொடர்பில் இருந்தமை விசாரணையில் தெரிய வந்துள்ளதாகவும், உயிரிழந்தவர் சந்தேக நபரின் வீட்டிற்கு வந்தபோது சந்தேக நபர் வீட்டில் மறைந்திருந்து சுத்தியலால் தாக்கியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மேலும் முப்பத்தி ஆறு வயதுடைய சந்தேக நபர் கொலை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ளதோடு மேலதிக சட்ட நடவடிக்கைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். அனுராதபுரத்தில் ஓய்வு பெற்ற ராணுவ சிப்பாய் ஒருவர் மலசலக்கூட கழிவு நீர் தொட்டியிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். குறித்த சடலமானது அனுராதபுரம் பீம்பிய கொல்லேவ பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் மலசலக்கூட கழிவு நீர் தொட்டியிலிருந்து மீட்கப்பட்டுள்ளது. சடலமாக மீட்கப்பட்ட நபர் தனது வீட்டில் தனியாக வசித்து வந்துள்ளார் என போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, குறித்த வீட்டின் மலசலக்கூட கழிவுநீர் தொட்டியிலிருந்து துர்நாற்றம் வீசுவதாக அயல் வீட்டார் சடலமாக மீட்கப்பட்டவரின் மகனிடம் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து சடலமாக மீட்கப்பட்டவரின் தாயும் மகனும் வீட்டின் மலசலக்கூட கழிவுநீர் தொட்டியை சோதித்து பார்த்தபோது சடலத்தை கண்டுபிடித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து சடலமாக மீட்கப்பட்ட ஓய்வு பெற்ற இராணுவ சிப்பாயின் தாயும் மகனும் இது தொடர்பில் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளனர். சடலமாக மீட்கப்பட்ட ஓய்வு பெற்ற இராணுவ சிப்பாய் எவரேனும் நபரால் படுகொலை செய்யப்பட்டு மலசலக்கூட கழிவுநீர் தொட்டியில் வீசப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நீர்கொழும்பு பிரதேச குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் நேற்று விற்பனைக்காக தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்த ஐந்து கஜமுத்துக்களுடன் சந்தேக நபர் ஒருவரை கைது செய்துள்ளனர். இந்த கஜமுத்துக்களின் பெறுமதி சுமார் ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாய் என போலீசார் தெரிவிக்கின்றனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கெலியோயா பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு வயதுடையவராவார். சந்தேக நபர் நீர்கொழும்பு போலீஸ் நிலையத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளார்.
கிளிநொச்சி, ராமநாதபுரம், புதுக்குடியிருப்பு, ஒட்டுச்சுட்டான், முள்ளியவளை, நெடுங்கேணி ஆகிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் கொள்ளை சம்பவங்களுடன் தொடர்புடைய நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி முல்லைத்தீவு பிரதி போலீஸ் மா அதிபரின் வழிநடத்தலில் கிளிநொச்சி குற்றப்புலனாய்வு பிரிவினர் முன்னெடுத்த விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போதே இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதேவேளை குறித்த சந்தேக நபர்களிடமிருந்து மூன்று மோட்டார் சைக்கிள்கள், நகைகள் என்பனவும் மீட்கப்பட்டுள்ளன. இச்சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை இந்திய கடற்றொழிலாளர்கள் விடயம் தொடர்பில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் கலந்துரையாடியுள்ளனர். டெல்லியில் நேற்றைய தினம் இடம்பெற்ற சந்திப்பின் போதே இந்த விடயம் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டதாக இந்திய ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. இதன்போது இலங்கையில் அடுத்த மாதம் நடைபெறவுள்ள இந்திய இலங்கை கூட்டுக்குழு கூட்டத்தின் போது கடற்றொழிலாளர்கள் விடயம் தொடர்பில் முக்கியமாக ஆராயப்பட வேண்டும் என பிரதமர் நரேந்திர மோடியிடம் வலியுறுத்தியதாக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். குறித்த சந்திப்பு தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ள அவர், கடற்றொழிலாளர்கள் விடயம் தொடர்பில் மூன்று முக்கிய கோரிக்கைகளை பிரதமரிடம் முன்வைத்துள்ளதாக தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இப்போ இந்த ஏழு ஆண்டுகளை மிக அதிக அளவில் எண்ணிக்கையில் இது மாதிரியான சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. நூற்றி தொண்ணூத்தோரு மீன்பிடி படகுகளும் நூற்றி நாற்பத்தைந்து மீனவர்களும் தற்போது இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்டிருக்காங்க. எனவே உடனடியாக நம்மோட ஒன்றிய அரசு இலங்கை அரசை வலியுறுத்தி இந்த மீனவர்களையும் அவருடைய மீன்பிடி படகுகளையும் மீன்பிடி கருவிகளையும் உடனடியாக விடுவித்து தரணும்னு கேட்டுக்கிட்டேன். அடுத்த மாதம் கொழும்புல நடைபெற இருக்கக்கூடிய இந்திய இலங்கை நாடுகளுக்கான இடையான கூட்டுக்குழு கூட்டத்தில் இதை பற்றி விவாதிச்சு இதுக்கு ஒரு உடனடியாக தீர்வு காணப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறோம். இலங்கையில புதிய அரசு அமைஞ்சிருக்கு. புதிய அதிபர்கிட்ட இந்த கோரிக்கையை இந்திய ஒன்றிய அரசு வைக்கணும்னு வலியுறுத்தி இருக்கிறேன்.
இலங்கையைச் சூழவுள்ள பகுதிகளில் உருவாகிய கீழ் வளிமண்டல தளம்பல் நிலை காரணமாக அடுத்த சில நாட்களில் மழை நிலைமை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மத்திய மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் களுத்துறை, காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாகாணத்திலும் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் காலை வேளையில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவரான ஹசன் நஸ்ரல்லாவை இலக்கு வைத்து லெபனானின் பெய்ரூட் மீது இஸ்ரேல் மீண்டும் கடும் வான்வெளி தாக்குதலை நடத்தியுள்ளது. எனினும் இஸ்ரேல் வான்வெளி தாக்குதல் நடத்திய கட்டிடத்தில் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் இருந்தமை இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை. இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு இடையிலான போர் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருகிறது. காசாவின் மீது தீவிரமாக தாக்குதல் நடத்தி வந்த இஸ்ரேல் தற்சமயம் வடக்கு பகுதியிலிருந்து வெளியேறி இஸ்ரேல் மக்களை மீண்டும் அதே இடத்தில் குடியமர்த்த தீர்மானித்துள்ளது. இதன் காரணமாக லெபனானின் தெற்கு பகுதியிலுள்ள ஹிஸ்புல்லா அமைப்பினரை இலக்காக கொண்டு தாக்குதலை நடத்தி வருகிறது. கடந்த வாரங்களில் இடம்பெற்ற தாக்குதலில் சுமார் எண்ணூறுக்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளனர். இவ்வாறிருக்க நேற்று லெபனானின் பெய்ரூட்டில் அமைந்துள்ள ஹிஸ்புல்லா தலைமை அலுவலகத்தின் மீது பயங்கரமான வான்வெளி தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. இஸ்ரேலின் இந்த தாக்குதலில் குறித்த அலுவலக கட்டிடம் கடும் சேதத்துக்குள்ளாகியுள்ளது. ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவை குறிவைத்து இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதில் குறைந்தது ஆறு பேர் உயிரிழந்ததோடு தொன்னூற்றி ஒரு பேர் காயமடைந்துள்ளனர் என லெபனான் சுகாதாரத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து ஐக்கிய நாடுகள் சபையில் உரையாற்றிய இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஹிஸ்புல்லாவுக்கு எதிரான தாக்குதல் முழுவீச்சில் தொடரும் என தெரிவித்துள்ளார். அவர் இவ்வாறு கூறிய சில மணி நேரங்களிலேயே இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலின் காரணமாக இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லா அமைப்புக்கு இடையில் நேரடி போர் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச போர் வல்லுநர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். அத்தோடு நேற்றைய தினம் பெய்ரூட்டில் புதிதாக ஏழு வெடிப்பு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. அதே நேரம் ஹிஸ்புல்லா அமைப்பினருக்கு சொந்தமான ஆயுதங்களை சேமித்து வைத்திருந்ததாக கூறப்படும் கட்டிடத்தை இலக்கு வைத்தும் தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இதனிடையே ஐக்கிய நாடுகள் சபையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தனது உரையை தொடங்கியதும் பல நாடுகளைச் சேர்ந்த தலைவர்கள் மற்றும் உயர் அதிகாரிகள் என மொத்த அரங்கமும் சில நிமிடங்களில் வெளியேறியது. தற்போது உலகம் முழுவதும் இது பேசுபொருளாக மாறியுள்ளது. நியூயார்க் நகரில் ஐக்கிய நாடுகள் சபையின் எழுபத்தொன்பதாவது அமர்வு முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்த அமர்வின் போதே இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் இராணுவம் காசா மீது முன்னெடுத்து வரும் மிக மோசமான தாக்குதல் நடவடிக்கை தற்போது லெபனான் மீது தொடங்கப்பட்ட வான்வெளி தாக்குதல் என பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் தென்கிழக்கு பகுதியில் நேற்று ஏற்பட்ட ஹெலின் எனப்படும் சூறாவளியினால் நாற்பத்தி மூன்று பேர் உயிரிழந்ததோடு பலர் மின்சாரம் இல்லாமல் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளதாக அமெரிக்க ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. புளோரிடாவில் ஏற்பட்ட மிக சக்தி வாய்ந்த சூறாவளி இதுவாகும்.
இந்த சூறாவளி ஒரே இரவில் மண் சரிவை ஏற்படுத்திய பின்னர் ஜோர்ஜியா மற்றும் கரோலினாவுக்கு வடக்கே நகர்ந்து சென்றுள்ளது. ஹெலின் சூறாவளி தற்சமயம் வலுவிழந்திருந்தாலும் அதிக காற்று, வெள்ளம் மற்றும் சூறாவளி அச்சுறுத்தல் தொடரும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த சூறாவளி காரணமாக புளோரிடாவின் பல்வேறு பகுதிகளில் வீடுகள் மற்றும் வீதிகள் என்பன நீரில் மூழ்கியுள்ளன. இந்த புயலின் காரணமாக நிதி நிறுவனங்கள் சந்தித்திருக்கும் இழப்பீடு பில்லியன் டாலர்கள் இருக்கலாம் என கணிப்பீட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். நிலச்சரிவை ஏற்படுத்திய பின்னர் ஆறு மணி நேரம் சூறாவளியின் தாக்கம் இருந்தது என அமெரிக்க அவசரகால மேலாண்மை நிலையம் தெரிவித்துள்ளது. தேசிய சூறாவளி மைய அறிக்கையின்படி சூறாவளியானது கரையை நோக்கி வீசியதால் புளோரிடா கடற்கரையின் சில பகுதிகளில் தரைமட்டத்திலிருந்து பதினைந்து அடி உயரம் வரை நீர் பாய்ந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. தொடர்ந்தும் வெள்ளம், நிலச்சரிவு அபாயம், அதிக மழை போன்ற ஆபத்துக்கள் இருப்பதாக புளோரிடாவின் தேசிய சூறாவளி மையம் எச்சரித்துள்ளது. அமெரிக்க வரலாற்றில் அதிக தாக்கத்தை ஏற்படுத்திய மிகவும் சக்தி வாய்ந்த பதினான்காவது சூறாவளி இதுவாகும். நேற்று மாத்திரம் புளோரிடாவில் எட்டு பேர் மற்றும் பினல்லாசில் ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் ஹெலின் சூறாவளியின் தாக்கத்தால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை நாற்பதை கடந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.